Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா post covid complications, post covid syndrome அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கொரோனா வந்துட்டு போ கொரோனா வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த நோயாளிக்கு என்னெல்லாம் பாதிப்புகள் ஏற்படுது, அந்த பாதிப்புகள்லேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிற விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொரோனா வந்துட்டு போகிற நோயாளிகளுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுதுன்னு பார்ப்போம். முக்கியமாக முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு கொரோனா வந்துட்டு போயிடுச்சு சார், உடல் அசதி, பாடி டயர்னஸ் டயர்னஸ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஃபெட்டிக்காக இருக்குங்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மனச்சோர்வு, உடற்சோர்வு ஒன்று, மனச்சோர்வு, எதுலேயுமே நாட்டமின்மை. உடற் அதை உடற்சோர்வு இருக்க மாதிரியே நிறைய பேருக்கு மனச்சோர்வு இருக்குது, விரக்தி, விரக்தியான மனநிலை, எதுலேயுமே விருப்பம் இல்லாத ஒரு மனநிலை, இந்த மனநிலையோடு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நுரையீரல் பாதிப்புனால மூச்சு விட சிரமம் அதிகமாக இருக்குது. சரியா? அதாவது முன்ன மாதிரி எனக்கு ப்ரீத்திங் இல்லை, மூச்சு விட சிரமங்கள் இருக்குது, ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்ட ஒரு ஃபீலிங் இல்லை, ஏதோ ஒரு இழப்பு இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நரம்பு பலவீனங்கள் இருக்குது, நரம்பு தளர்ச்சி, நர்வஸ் வீக்னஸ் இருக்குது. அப்புறம் மற்ற சின்ன சின்ன கோளாறுகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் எதுக்காக, இதெல்லாம் என்ன நடக்குது, இதெல்லாம் ஏன் நடக்குது, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, அதுக்கான வீட்டு வைத்திய குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன்ஸில் இந்த அறிகுறிலேருந்து எப்படி வெளியே வர்றது, அதற்கான எளிய வீட்டு வைத்திய முறைகள் என்ன, சித்த மருத்துவ முறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஒவ்வொன்றா திருப்பியும் பார்ப்போம். இது என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் ஃபஸ்ட்டு சொன்னோம், உடற்சோர்வு சொன்னோம். அதாவது உடல் அசதி. உடல் அசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதை மக்கள் எப்படி சொல்கிறாங்க, இல்லை பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, முன்ன மாதிரி என்னால் ஒரு வேலையை செய்ய முடியல, இன்னும் சைக்கிள் மிதிக்க முடியல, பைக் ஓட்ட முடியல, ஆஃபீஸில் ரொம்ப நேரம் தொடர்ந்து உட்கார்ந்து அந்த வேலையில் கவனம் செலுத்த முடியல, அதுக்கப்புறம் கிச்சனில் நின்று வேலை பார்க்க முடியல, முன்ன மாதிரி மூச்சு வாங்குது, இந்த மாதிரி சொல்கிறாங்க, சீக்கிரம் டயர்டாயிடுறேன், கவனம் செலுத்த முடியலன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா நோயாளி கொரோனா நோயால் பாதிக்கப்படும் போது ஃபஸ்ட்டு வந்து அஃபெக்ட் பண்ணுறது வந்து பிரெயின் நர்வ்ஸ், அதாவது மூளை சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம், மத்திய நரம்பு மண்டலம்னு சொல்கிறாங்க. மூளையிலேருந்து வரக்கூடிய முக்கியமான ஒரு நரம்புகளில் பலவீனம் ஏற்படுறதுனால வரக்கூடிய ஒரு அறிகுறி இது. சரியா? இந்த அறிகுறியிலேருந்து நம்ம வெளியே வரதுக்கான வைத்திய குறிப்புகள் பார்க்கலாம். இந்த மூளை நரம்பு பலவீனம், இந்த மெட்டபாலிக்கில் என்ன நடந்திருக்கு, இந்த உடற்சோர்வு எதனால் நடந்திருக்கு, இந்த மூச்சோட சிரமம் எதனால் நடக்குது, இதெல்லாம் உடம்புல என்னென்ன இந்த கொரோனா நோயானது, கொரோனா வைரஸ் ஆனது உடம்புல என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு, உடல் மெட்டபாலிசம், பாடி மெட்டபாலிசத்தில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா மூளை நரம்புகளுடைய பலவீனத்தை ஏற்படுத்துது. மூளை நரம்புனா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லலாம், பிரெயின் பிரெயின் நர்வ்ஸ்ன்னு சொல்லலாம். இதில் ஏற்படக்கூடிய பலவீனங்களால் அது எதுக்காக முக்கியமாக அமைக்கப்பட்டிருக்க உடலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎன்எஸில் பொறுத்த வரைக்கும் மூச்சு உள்வாங்குதல் இதற்கான சென்டர்ஸ் இருக்குது, மூச்சு வெளிவிடுதல் இதற்கான சென்டர்ஸ் இருக்குது, இதய துடிப்பு, நுரையீரல் சுருங்கி விரியறதுக்கான ஒரு நியூக்ளியஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் மூளைகளில் இருக்கிறதுனால மூளையில் இருக்கிறதுனால அதில் பலவீனம் ஏற்படும் போது அதை தொடர்ந்து அதால் செய்ய முடியல. ஸோ இதனால் இது ஒரு காரணம். ரெண்டாவது எந்த சிஸ்டம் பாதிக்குது உடலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னு சொல்லலாம். அதாவது நுரையீரல் கோளாறுகள் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நுரையீரல் என்ன சார் பாதிப்பு ஏற்படுத்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். கொரோனா நோயாளி வந்துட்டு போனவங்க எல்லாருக்குமே தெரியும். ஐசியூவில் இருந்திருப்பாங்க, தனி வார்டில் இருந்திருப்பாங்க, வீட்டில் தனிமைப்படுத்துறதுல இருந்திருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே அந்த நுரையீரல் பாதிப்பு எப்படி இருக்கும், அதனால் இந்த சிடி ஸ்கேன்னா என்ன அதெல்லாம் தெரியும். நான் சொல்லிடுறேன். சிடி ஸ்கேன் எடுத்திருந்தா அப்படின்னு ஒரு ஸ்கோர் கொடுத்துருப்பாங்க. அது வந்து கோவிட் சிவியாரிட்டி ஸ்கோர்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் அதை நூறுக்கு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா நுரையீரல் பாதிப்பு அளவு தெரிஞ்சிடும். சரியா? இப்போ ஒரு நாற்பது சதவீத பாதிப்பு, ஒரு ஐம்பது சதவீத பாதிப்பு இருந்திருக்கும் ஒரு ஆளுக்கு. அவங்க ஒரு தனி வார்டில் இருந்து சிகிச்சை சிகிச்சை பெற்றிருப்பாங்க. ஒரு எழுபது எண்பது சதவீதம் பாதிப்பு இருந்தவங்க ஒரு ஐசியூ வார்டில் இருந்து சிகிச்சை பெற்றிருப்பாங்க. ஒரு இருபது சதவீதம் பாதிப்புனா வீட்டிலேயே கூட இருந்து சிகிச்சை பெற்றிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நுரையீரலில் நீர் கோர்த்துருக்கும். அதோட அளவு தான் அந்த சிடி சிவியாரிட்டி ஸ்கோர். இந்த நீர்க்கோர்த்த அளவுங்கிறது ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் தாண்டும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ரெக்கவரி நடக்கிறதுக்கு ஒரு தொண்ணூறு நாட்களாச்சும் ஆகும். நுரையீரலில் உடம்பே தன்னைத்தானே அந்த நீர்ச்சத்தை வெளியே கொண்டு வரும். கொரோனா வந்துருச்சு, பட் அந்த வைரஸை கொன்னாச்சு. இருந்தாலும் அந்த வைரஸ் மூலமாக நடந்த உறுப்புகளுடைய பலவீனம், அந்த பலவீனத்தையும் நீங்கள் சரி பண்ணாதான் உங்களுக்கு உடற்சோர்வு குறையும். மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது என்ன சிஸ்டம் அப்படின்னா கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம். கார்டியோவாஸ்குலர்னா இதயம், இதய துடிப்பு, ரத்த ஓட்டம், இதில் ஏற்படக்கூடிய பலவீனங்கள். ஸோ கொரோனா வந்துட்டு போனதுக்கப்புறம் ரத்தத்துடைய இரும்புச்சத்துடைய அளவு குறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இரும்புச்சத்துடைய அளவு நார்மலாக இருந்தால் கூட அதோட ஆக்சிஜன் பைண்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நுரையீரலிருந்து இரும்புச்சத்து இருக்குது, நுரையீரல்லேருந்து ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்கலாம். ஸோ ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்கும்போது இரும்புச்சத்து இருந்தாலும் அதோட இணையாது, ஆக்சிஜனோட இணையாது. ஹீமோகுளோபினோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆக்சிஜனோட இணைந்து உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் தேவையை பூர்த்தி செய்யணும். ஹீமோகுளோபின் இருந்தால் கூட ஆக்சிஜன் அளவு பத்தலை, சாச்சுரேஷன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஹீமோகுளோபினோட ஃபங்க்ஷன் வந்து பாதிக்கப்படும். ஸோ இதை எப்படி சரி பண்ண முடியும்? இதை ரத்தத்தை அதிகப்படுத்துகிற உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கணும். ரத்தத்தை உருவாக்குற ஒரு ஆர்பிசியோட ஆயுட்காலம் வந்து நூற்றி இருபது நாட்கள். ஸோ தொடர்ந்து நல்ல உணவுகளை எடுத்துக்கிறது மூலமாக இந்த இந்த பிரச்சனையை நம்ம சரி செய்யலாம். போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ என்ன பார்த்துருக்கோம்? நோயாளிகள் எந்த வகையில் பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்துருக்கோம். நோய் சரியாக போனாலும் அவங்களுடைய டயர்னஸ் வந்து குறைய மாட்டேங்குதுன்னு பார்த்துருக்கோம். இதற்கு எளிய வகையாக வீட்டு வைத்தியம் மூலமாகவே நம்ம எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ எல்லாம் உணவு தான், சரியா? சித்த மருத்துவங்கிறது உணவை சார்ந்து தான் இயங்குது, சரியா? நீங்கள் நல்ல உணவுகள் எடுத்துக்கிட்டாலே இதுலேருந்து வெளியே வரலாம். எளிமையாக வந்து பழங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். நீங்கள் முதல் வகையில் ஃபஸ்ட்டு பழங்கள் வந்து தினமும் உட்கொள்கிற பழக்கத்தை வச்சுக்கணும், சரியா? அப்போ வந்து என்ன பழங்கள்லாம் சாப்பிட்லாம் சார் அப்படின்னு கேட்டால், மாதுளம்பழம் சாப்பிட்லாம், ஆப்பிள் சாப்பிட்லாம், தினமும் சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, சரியா? அதுக்கப்புறம் நெல்லி விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா நெல்லிக்கனி எடுத்துக்கலாம், சரியா? நெல்லிக்காய் டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம் நீங்கள். அதில் ஒரு விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அதை தாண்டி நிறைய பொருட்கள், நிறைய விட்டமின்ஸ் இருக்குது அதில். ஸோ அதை டெய்லி ஒன்று எடுத்துக்கிறது மூலமாக உங்களுடைய இம்யூனிட்டியை வந்து டெவலப் ஆகும். அதுக்கப்புறம் ரத்த உற்பத்திக்கான நியூட்ரிஷன்ஸ் வந்து கிடைக்கும், சரியா? பிளட் ஃபார்மேஷனுக்கு நியூட்ரிஷன்ஸ் வேணும், அது கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு பழங்களை வந்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கிட்டே வாங்க. சளி பிடிக்காத பழங்களாக பார்த்து எடுத்துக்கங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் நீங்கள் அதில் கவனிக்க தேவையில்லை, சரியா? சக்கரை நோய் இருக்குது, பழங்கள் சாப்பிட்லாமா? அதெல்லாம் சாப்பிட்லாம். அளவு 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 தான் முக்கியம். சக்கரை நோயாளியை பொறுத்த வரைக்கும் பழங்களுடைய அளவுகளை நீங்கள் குறைச்சிக்கலாமே தவிர பழங்கள் சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. அடுத்து ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் தேவை. ப்ரோட்டீனுக்கு என்ன சார் எடுத்துக்கலாம் அப்படின்னா முட்டை வெள்ளைக்கரு, அவிச்ச முட்டையுடைய வெள்ளைக்கரு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பு வகைகள். பருப்பு வகையில் எந்த வகையில் சாப்பிட்லாம்? துவரம்பருப்பு குறைச்சிக்கலாம், பாசிப்பருப்பு அதிகப்படுத்திக்கலாம். அதை விட பெட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டல் வகைகள். சுண்டல் வந்து நீங்கள் தினமும் ஒரு சுண்டல் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது பச்சை பயிறு சுண்டலாக இருக்கலாம், கொண்டக்கடலையுடைய சுண்டலாக இருக்கலாம். அதை அவிச்சு வேக வச்சு நீங்கள் சாப்பிடும்போது இப்போ உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். மேலும் வந்து முளைவிட்ட தானியங்கள், ஸ்ப்ரவுட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸ்ப்ரவுட்ஸ் வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். எப்படி என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா பச்சை பயிரை முளைவிட வச்சு எடுத்துக்கோங்க, கொண்டக்கடலையை முளைவிட வச்சு எடுத்துக்கோங்க, வெந்தயத்தை முளைவிட வச்சு எடுத்துக்கோங்க. அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி இல்லை ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் எடுக்கலாம். டெய்லி எடுக்கலாமா? டெய்லி எடுக்கலாம். வேறு வேறு வகையான முளைவிட்ட தானியங்களை எடுத்துக்கணும், சரியா? இது மூலமாக உங்களுக்கு தேவையான புரதச்சத்து வந்து நன்றாக கிடைக்கும். இது மூலமாக உங்களுக்கு ஸ்டெமினா கிடைக்கும், சரியா? நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னா நாலாவது நாள் வந்து உடம்பு ரொம்ப தெம்பாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அதுக்கப்புறம் வேறு என்ன எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அசைவம் விரும்புவேன், அசைவத்தில் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அசைவத்தில் கடல் உணவுகளை கொஞ்சம் குறைச்சிருங்க. கடல் உணவுகள் வேண்டாம். மீன், கருவாடு, எறா, நண்டு இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு குறைச்சிக்கங்க. அதை விட ஒரு நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம். நீங்கள் நாட்டுக்கோழி வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். அடுத்து மட்டன் எடுத்துக்கலாம், ஆட்டுக்கறி எடுத்துக்கலாம், வெள்ளாட்டுக்கறி எடுத்துக்கலாம், சரியா? தரமான இறைச்சி தேர்ந்தெடுத்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும்போது சார் நான் அடிக்கடி சாப்பிடுவேன் அப்படின்னா சூப்பாக குடிச்சிடலாம். நாட்டுக்கோழி சூப் மாதிரி வச்சு குடிச்சிருங்க, மட்டன் சூப் மாதிரி வச்சு குடிச்சிருங்க. இதை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கங்க. இது நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. சூப்பாக எடுக்கும்போது எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துடுறீங்க, உங்களுக்கு தேவையான ஸ்டெமினா கிடச்சிரும். தேவையில்லாத கொழுப்பு சத்து உங்களுக்கு கிடையாது, உடனே அவாய்ட் பண்ணிவிடுவீங்க நீங்கள். ஸோ வந்து சூப் வகையில் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கங்க. சைவத்தில் உள்ளவங்க வெஜிடபிள் சூப் எடுத்துக்கோங்க, தினமும் எடுத்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம், உப்பு கொஞ்சம் அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறது மூலமாக கோவிடில் உள்ள டயர்னஸ் உங்களுக்கு வந்து சீக்கிரம் சரியாகும். ஓகே, நாங்கள் வந்து எங்கள் கோவிட் சென்டரில், அதாவது நாங்கள் வந்து ஒரு முந்நூறு கொரோனா நோயாளிகளை தங்க வச்சு அவங்களுக்கு ஏழு நாள்லேயே வந்து கொரோனா நெகட்டிவ் ஆக்கி அவங்கள உடல்நிலையை வந்து சரியாக்கி அனுப்பணும். அப்படிப்பட்டவங்களுக்கு நாங்கள் என்ன கொடுத்தோம்னா பஞ்சமுட்டி கஞ்சின்னு கொடுத்தோம். இந்த பஞ்சமுட்டி கஞ்சி வந்து ஒரு ஐந்து பொருட்கள் சேரும். எளிதாக வீட்டில் இருக்க பொருள் தான். என்ன பற்றி என்னென்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை பயிறு, பச்சரிசி, இந்த அஞ்சே பொருள் தான். அஞ்சும் ஒரு பத்து பத்து கிராம் எடுத்து வறுத்து ஒரு கஞ்சியாக ஒரு முறையில் வந்து மாற்றி அந்த கஞ்சியை வந்து நாங்கள் தின தினமும் கொடுப்போம். நுரையீரல் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கும் கொடுப்போம், வயிறு கேஸ்ட்ரோ இண்டஸ்ட்ரியல் ட்ராக்ட் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கும் கொடுப்போம், ஆக்சிஜன் சாச்சுரேஷன் குறைந்த நோயாளிகளுக்கும் கொடுப்போம். கொடுக்கும்போது அவங்க ஒரு ரெண்டு மூணு நாளே வந்து அவங்களால வந்து மூச்சு வாங்குறது குறையுது. சரியா? இதே மருத்துவத்தை போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா வந்து இது எல்லாமே உணவுப் பொருள் தான், மருந்து கிடையாது. சரியா? நீங்கள் தினமும் சாப்பிட்றது தான். அதை எந்த அளவு சாப்பிட்லாம், எந்த மெத்தடில் சாப்பிட்லான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை கற்றுக்கிட்டு அதை சாப்பிட்றது மூலமாக போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன்லேருந்து நீங்கள் எளிதாக விடுபடலாம். அந்த டயர்னஸ் உங்களுக்கு வந்து விரைவில் சரியாகும். இப்போ போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷனில் இப்போ பஞ்சமுட்டி கஞ்சின்னு ஒன்று வந்து பயன்படுத்தணும். அதாவது நம்ம அல்மா மூலமாகவும் தொடர்ந்து வந்து நோயாளிகளுக்கு முந்நூறுக்கு மேலே ஒரு அட்மிட் பண்ணி ஒரு வாரத்திலேயே கோவிடை நெகட்டிவ் ஆக்கி அவங்கள நம்ம வந்து ரெக்கவரி கொடுத்தோம். இருந்தாலும் பஞ்சமுட்டி கஞ்சி டெய்லி கொடுக்கும்போது அதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானூறு எம்எல் வைக்கிறீங்க தண்ணி, அதை வந்து நூறு எம்எல்லாக வர வரைக்கும் கொதிக்க விடுறீங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அந்த முடிச்சை தூக்கி போட்டுருங்க.